இன்றைக்கி ஆலய பக்தியோடு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேண்டிய வரங்களை அன்போடு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து விநாயகருக்கு உண்டு. அதேமாதிரி இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிபாட்டில் தான் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு. வேண்டிய வரம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். வரமாக கேட்குறவங்க, குழந்தை வரம் கேட்குறவங்க இருக்காங்க, வேலை வரம் கேட்குறவங்க இருக்காங்க. நிறைய வரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையாவே விஷயம் இருக்கும். அவருக்கு பிடிச்ச ஒரு 10 பூ இலைகளை வச்சு நம்ம வழிபட்டோம்னாலே போதுமான விஷயம். நம்மளுடைய அற்புதமான பேராற்றல் ஆன்மீக ஒளியோடு அது வெற்றிகரமாக முடியும். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப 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 ஒவ்வொருத்தவங்க சித்தி விநாயகருக்கு, காரிய சித்தி விநாயகருக்கு, கற்பக விநாயகருக்கு, இது மாதிரி விநாயகருக்கு ஏன் இவ்வளோ பேர் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இருக்க ஒரு 300 பேர் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்துலேயே நம்ம ஒரு முக்கியமான ஒரு லூப் ஹோல்டு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆனால் முயற்சி மட்டும் திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒத்த வார்த்தையை மைண்டில் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நமக்கு வேண்டிய வரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஏன் நான் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும். அது வரமாக இறைவன்கிட்ட வரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த கடவுள் வந்து விநாயகருக்கு வந்து நம்ம அற்புத பேராற்றல் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். வெற்றி தர வேண்டும், வெற்றி ஆக வேண்டும் கேட்டிங்கன்னா நம்ம விநாயகரை மட்டும் விட்டுறக்கூடாதுப்பான்னு அந்த.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி ஆலய பக்தியோடு ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வேண்டிய வரங்களை அன்போடு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து விநாயகருக்கு உண்டு. வேண்டிய வரங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அற்புதமான, அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பூ பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் இலை பிடிக்கும். அதேமாதிரி இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிபாட்டில் தான் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா விநாயகர் வழிபாடு. வேண்டிய வரம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். வரமாக கேட்குறவங்க, குழந்தை வரம் கேட்குறவங்க இருக்காங்க, வேலை வரம் கேட்குறவங்க இருக்காங்க. நிறைய வரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையாவே விஷயம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்கு முதல் கடவுளாகிய மூத்த கடவுளாகிய விநாயகரை நம்ம வழிபடுற விதம் இருக்குது. அவருக்கு பிடிச்ச ஒரு 10 பூ இலைகளை வச்சு நம்ம வழிபட்டோம்னாலே போதுமான விஷயம். நம்மளுடைய அற்புதமான பேராற்றல் ஆன்மீக ஒளியோடு அது வெற்றிகரமாக முடியும். ஸோ மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விநாயகர் வழிபாடு வந்து முன்னோர்கள் செய்தார்கள். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நபர் இருக்கார். அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாளாச்சு. பெருசாலாம் அவருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஆலய வழிபாடு, தெய்வ வழிபாடுலாம் தெரியாது. போனார்னா சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்கிறார். இப்போ அவர் நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போகிறாரு. அவர் தாத்தா ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆன்மீக சிவபக்தர். அவர் சொன்னார், என்னப்பா என் பேரண்ட்டில் வேலை கிடைச்சிச்சு, உனக்கு இன்னும் கிடைக்கலையா, வருத்தமாக இருக்கான்னு கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா, இல்லை தாத்தா நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் கிட்டக்க வந்து ஏதோ ஒன்று தடங்களாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவர் சொன்னாராம், விநாயகரை வழிபடுப்பா, நீ எல்லா கடவுளையும் ஒன்று தான், நானும் சிவபக்தன் தான், ஆனால் விநாயகருக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபார்முலாவில் நீ பண்ணு அப்படின்னு சொன்னேன்னா, சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு பேசாமல் போயிட்டாராம்.
ஸோ இன்னொரு வாட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா, செஞ்சியாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டோன்னே, இல்லை தாத்தா, நான் அதான்ப்பா வாக்கு யார் மூலியமாவது வரும், அது மாதிரி எனக்கு திடீர்னு தோணுனதான் நான் சொன்னேன். ஆக என்ன சிவனே என்றிருக்க வந்து திடீர்னு விநாயகரை வழிபட சொல்லியிருந்தேன். அந்த என்னோட தாத்தா சொன்ன ஒரு பரிகாரம் தான் நான் உனக்கிட்ட சொன்னேன். ஏன்னா நீ வர போகிற ரொம்ப சங்கடப்பட்டு பேசிட்டு போகும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரிடா தாத்தா அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்தும்போது அவருக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிச்சு. நல்ல ஒரு விஷயம், இமீடியட்டாக நடக்கிற விஷயம். ஏன்னா நம்மளுடைய தடங்களை உடைக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ வேலைக்கு மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்துக்குமே நான் வந்து பார்த்திங்கன்னா இது அவர் வாயால் கேட்டு சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது ரொம்ப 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 ஒவ்வொருத்தவங்க சித்தி விநாயகருக்கு, காரிய சித்தி விநாயகருக்கு, கற்பக விநாயகருக்கு, இது மாதிரி விநாயகருக்கு ஏன் இவ்வளோ பேர் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு இருக்க ஒரு 300 பேர் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்துலேயே நம்ம ஒரு முக்கியமான ஒரு லூப் ஹோல்டு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவருக்கு பிடிச்ச விஷயத்தை கொடுப்பாங்க. அவருக்கு பிடிச்ச விஷயம் கொழுக்கட்டையாக இருக்கும், அருகம்புல் மாலையாக இருக்கும். ஆனால் பூ இலையில் ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த 10 பூ வச்சு நம்ம வந்து விளக்கேற்றி நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு கோயில்லையோ இல்லை வீட்லேயோ, ஸோ பூ இலை வந்து நம்ம வணங்கும் பொழுது ஒரு விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றி, பச்சை கற்பூரம் இதுதான் ரொம்ப முக்கியம். பச்சை கற்பூரம் இல்லாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் நார்மல் பூங்கற்பூரம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த விளக்கேற்றி மனதார நம்ம வந்து அந்த படையிலே அந்த பூ இலை தான், பூ இலைகள் 10 என்னென்னுங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மனம் ஒத்த நிலையில் விநாயகரை வழிபட வேண்டும். அதாவது மன ஒத்த நிலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மனமுருகி சரணாகதியோடு எந்த ஒரு பரிகாரமுமே அப்படி தான். ஸோ முன்னோர் வாக்கு பொய்யாகாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம முயற்சி பண்ண போகிறோம், பெரிய செலவு பண்ண போகிறதில்ல. ஆனால் முயற்சி மட்டும் திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒத்த வார்த்தையை மைண்டில் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நமக்கு வேண்டிய வரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஏன் நான் சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேண்டுதல் இருக்கும், அது வரமாக இறைவனிட்டிருந்து வரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த கடவுள் வந்து விநாயகருக்கு வந்து நம்ம அற்புத பேராற்றல் தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். பேராற்றல் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே ஆற்றல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆற்றல் தான் காரிய சித்தி, காரிய வெற்றி. சரி, என்னென்ன பூங்கிறத பார்க்கலாம். அரச மரத்து இலை, வெற்றிலை, அரளி இலை, அருகம்புல், எருக்கம் இலை, எருக்கம் பூ, முல்லை பூவோட இலை, துளசி இலை, மாதுளை இலை. இப்படி பூ இலையாக 10. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில இதுக்கு இலை தேவைப்படுது, சில இதுக்கு பூ தேவைப்படுது. இந்த மாதிரியான வரிசையில் நம்ம சொன்னாலே போதுமான விஷயம் 10. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பூ இலையெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறதா நம்மளுடைய விஷயங்கள் தான். ஸோ இதை தான் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஒரே நேரத்தில் இந்த இலையெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ஒரு தாம்பழத்தில் அந்த ஒரு நடுவில் அது விளக்கேற்றி விநாயகருக்கு வழிபடும் பொழுது அங்கே ஒரு பூரிப்பு இருக்கிறது, அங்கே மிகப்பெரிய எக்ஸ்ட்ரா எனர்ஜி இருக்கிறது. ஸோ அப்போ தான் என்ன ஆகுது, மனதில் நினைத்தது எல்லாமே பார்த்திங்கனாக்கா அங்கே ஒரு பூரிப்பாகிறது, அங்கே தான் வெளிச்சமாகிறது, வெற்றியை தரக்கூடிய அற்புதமான விஷயமாகவும் நடக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும் விநாயகர் மந்திரம் முன்னாடி நிற்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியம் செய்தாலும் விநாயகருடைய உருவம், திருவுருவம் அங்கே வந்து நிற்கும். ஆக மொத்தத்தில் வெற்றி தர வேண்டும், வெற்றி ஆக வேண்டும் கேட்டிங்கன்னா நம்ம விநாயகரை மட்டும் விட்டுறக்கூடாதுப்பான்னு அந்த தாத்தா சொன்ன விஷயம்தான் நினைவுக்கு வந்தது. இந்த பதிவு ஏன் மக்கள் கொடுக்கக்கூடாதுங்கிறனால தான் நான் அதை சேர்த்து சொன்னேன். ஸோ இலை, அதாவது அவருக்கு பிடிச்ச விஷயம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை எல்லாருமே பிடிக்கும், இதெல்லாம் கூட வச்சு படைக்கலாம். இந்த 10 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படையல் ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு தினசில் இருக்கும். இப்படி சரணாகதியோடு விநாயகரை நாம் வேண்டும் பொழுது காரிய சித்தி கண்டிப்பாக உருவாகும். இது என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை பேருக்கு ரொம்ப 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 விஷயம். சில பேர் குழந்தை வேண்டியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் அற்புதமான ஒரு பரிகாரம். அதேமாதிரி வேலை, அதேமாதிரி ஏதாவது பண வரவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, ஆக மொத்தத்தில் இந்த இது செஞ்சால் எனக்கு வந்து காரியம் ஜெயமாக வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதையே செயலாக ஆக்கும் எல்லா வகையான ஆக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த விநாயகர் பரிகாரம். விநாயகருக்கு நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் இது காரிய சித்திக்காக வேண்டிய வரத்தை கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான பதிவு. ஸோ எல்லாருக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயங்களை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா யோகி மகா யோகம் அம்ச கலசம் யோக அம்ச கலசமாக இருந்தால் எப்படி இருக்கும்? வீட்டில் நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டது தான் யோக அம்ச கலசம். வீட்டில் லக்கு இல்லாமல் இருக்குது, பண வசதி இல்லாமல் இருக்குது, பண குறைவாக இருக்குது, ரொட்டேஷன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சம் இருக்கணும், அதேமாதிரி லட்சுமி கடாட்சம் இருக்கணும், நல்ல அறிவு இருக்க வேண்டும் கல்வித்துறையில். ஆக எல்லா வகையான தோஷங்களையும் வாஸ்து தோஷங்களை இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமானதான் யோக அம்ச கலசம். இதுதான் யோக அம்ச கலசம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாஸ்து கடாட்சம் வீட்டில் இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ் எல்லாம் உடைக்க போகுது. இது ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய அற்புதமான யோக அம்ச கலசம். யோகத்தையும் அம்சத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் லக்கையும் உருவாக்கக்கூடிய அற்புதமான விஷயம்தான் இந்த யோக அம்ச கலசம். இந்த யோக அம்ச கலசம் வேணும்னாக்கா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.